வணக்கம், நான் Sutherson Mahesh. Bihar சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பேசு பொருளான ஒரு விஷயம் வந்து S I R, special intensive revision, வரைவு வாக்காளர் திருத்த பட்டியல். இதுதான் வந்து ஒரு பெரிய பேசு பொருளானது. அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. பீகார் தேர்தலை பொறுத்த மட்டும் ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. ஸோ அவர்கள அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தாங்க. ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கப்புறம் அதுல இருந்து மூணு புள்ளி ஆறு ஆறு லட்சம் வாக்காளர்கள் மீண்டும் நீக்கப்பட்டிருந்தாங்க. அதுல இருந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மூன்று லட்சம் வாக்காளர்கள் மீண்டும் சேர்க்கப்பட்டாங்க. மொத்தமா ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கோடி வாக்காளரா இருந்தவங்க கடைசி ஃபைனல் லிஸ்ட் படி பார்க்கும் பொழுது ஏழு புள்ளி நான்கு இரண்டு கோடி வாக்காளர்கள் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வந்துட்டு இல்லீகலா நிறைய பேரை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி கட்சிகள் அவர்கள் பிரஸ் மீட் வழியாகவும் தேர்தல் பொதுக்கூட்டங்கள் வழியாகவும் பிரச்சாரம் பண்ணாங்களே தவிர அபிஷியலா எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு புகார் கூட ஒரு கட்சி சார்பில் கூட கொடுக்கப்படலை அப்படின்றத நம்ம கவனிச்சோம். ஸோ இதற்கு அப்புறமா இந்த SIR அப்படின்றது தேசம் முழுவதும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி election commission செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி ஒரு கூட்டம் நடத்தியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி போன மாசமும் ஒரு கூட்டம் நடத்தியிருந்தாங்க. தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் அவருடைய தலைமையில எல்லா மாநில தேர்தல் அதிகாரிகள், யூனியன் டெரிட்டரியில இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரிகள் இவர்களோட ஒரு பெரிய கூட்டம் நடந்திருந்தது. ஸோ அந்த கூட்டத்துல அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரிகள் கடைசியா நடத்தின SIR, அதற்கப்புறம் தற்பொழுது இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல், இந்த லிஸ்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு பிரசன்டேஷனா வந்து பிரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா அந்த SIR நடைமுறை என்ன அப்படின்ற விஷயங்களையும் வந்துட்டு தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு இருந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க கிட்ட கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத போன வாரம் நடந்த அந்த கூட்டத்துல நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் ரிலீஸா வெளியிட்டு இருந்தாங்க. அதனை தொடர்ந்து அடுத்ததா தேர்தல் நடைபெறவிருக்கக்கூடிய ஐந்து மாநிலங்கள் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, அசாம் அண்ட் வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து மாநிலங்கள்ல இந்த SIR நடவடிக்கை தொடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டா இன்னைக்கு சாயங்காலம் நாலேகால் மணிக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துல அறிவிப்பார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதே விஷயத்தை தான் வந்து தமிழகத்தை சேர்ந்த அரசியல் கட்சிகளும் கூட வந்து இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையம் சட்டவிரோதமா அந்த விஷயத்தை செய்ய போறாங்க, இதை பத்தி அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் கூட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார், அதிமுக பாஜக SIR வழியா மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்துல தமிழகம் அண்ட் மேற்கு வங்காளத்துல இந்த SIR நடவடிக்கை எப்ப தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் அர்னா இந்தியா அவர்கள் செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து மேற்கு வங்காளத்துல SIR நடவடிக்கை தொடங்க போறாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்த வாரத்துல இருந்து தமிழகத்திலையும் SIR நடவடிக்கை தொடங்க போறாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு சாயங்காலம் நாலேகால் மணிக்கு நடக்கக்கூடிய பிரஸ் மீட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது எப்படி இருந்தாலும் தமிழகத்துல நவம்பர் ஒன்றாம் தேதி அல்லது அடுத்த வாரத்துல இருந்து தமிழகத்துல SIR சார்ந்த நடவடிக்கைகள் தொடங்க போறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ தமிழக தேர்தல் களம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த எஸ்ஐஆரை சுத்தியே நகரும். ஸோ எஸ்ஐஆரை சுத்தி அதிமுக பாஜக மேல வந்துட்டு அவங்க பின்வாசல் வழியா வர பாக்குறாங்க, புறவாசல் வழியா வர பாக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயங்களை வந்து பிரச்சாரமா பண்ணுவாங்க. நாம பல முறை சொல்லியிருந்த மாதிரி election commission அவர்களுக்குன்னு சொல்லிட்டு தனியா நிறைய ஆட்கள் கிடையாது. இந்த மாதிரியான வாக்காளர்களை சேர்க்கிறது, வாக்காளர்களை நீக்கிறது எல்லாமே மாநில அரசின் கீழே செயல்படக்கூடிய அதிகாரிகள் தான் வந்து இந்த வேலையை செய்ய போறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு அந்த அளவுக்கு டீட்டெயிலா தெரியவா போகுது, போற போக்கில் அடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு மாநில அரசு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளை எடுத்துட்டு போறதுக்கு இந்த SIR மாதிரியான விஷயங்கள் ரொம்ப வசதியா போனதுனால அதை கையில எடுத்து மாநில கட்சிகள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே பிரச்சாரத்தை தான் இங்க எடுத்துட்டு போக போறாங்க. இங்க வாக்காளர்களை நீக்குவதும் வாக்காளர்களை சேர்ப்பதும் எல்லாமே மாநில அரசின் கீழே செயல்படக்கூடிய அதிகாரிகள் தான் அப்படின்றதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஸோ தமிழகம் அண்ட் மேற்கு வங்காளத்துல நவம்பர் ஒன்றாம் தேதி அடுத்த வாரத்துல இருந்து SIR சம்பந்தமான நடவடிக்கைகள் தொடங்க போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு சாயங்காலம் நாலே கால் மணிக்கு நாம எதிர்பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.